ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்று கார்த்திகையில் நல்ல செய்தி தர இதோ உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். ஆம் செல்லமே, நீ விரும்பியது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் உனக்கான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகமே வேண்டாம். வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. இதோ உன் முருகப்பெருமான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டிருக்கிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் உனக்கு. உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் என்ன தெரியுமா? உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான். என்றும் என் அரவணைப்பில் வளர்ந்து வாழ்வாய் நீ. உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இதையெல்லாம் பின்பற்றுவது சிறிது கடினமான விஷயம்தான் என்றாலும் அதை ஒருமுறை முயன்றுதான் பாரேன். உனது துயரங்கள் எல்லாம் காணாமல் போகும். பிறகு பார், உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இதை பின்பற்றுவது சற்று கடினமான விஷயம்தான் என்றாலும் அதை ஒரு முறை முயன்றுதான் பாரேன் என்று உன்னிடம் கூறுகிறேன். இதோ நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளின் பொக்கிஷம். ஆகவே வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர்தான். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். நமக்குள் உள்ள உயிரே நமக்கு சொந்தமில்லாத பொழுது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனம்தானே. ஆகவே வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையையே கற்றுக் கொடுக்கிறது. யாரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், பிறரை பற்றியும் தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட வேண்டாம், உன்னை பற்றி பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று மட்டும் மறந்து விடாதே. அதேபோல்தான் நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒன்றை கேள்வி என்ன தெரியுமா? நீ எனக்காக என்ன செய்தாய் என்றுதான். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். ஆம் செல்லமே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனது பல பிரச்சனைகள் அந்த இடத்திலேயே தீர்ந்துவிடும்.
ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, அதை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல்தான் நான் சொல்கிறேன், என்ன தெரியுமா? கோபம் தேவையற்றது, அதை முதலில் தூக்கி எறி. பயம் அதைவிட மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசி என் செல்லமே. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அதே அடுத்தவரின் வலி என்னவென்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல். ஆகவே மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. ஆகவே மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் முருகப்பெருமான் உன்னிடம் சொல்கிறேன். அதேபோல் அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிச்சயமாக நிம்மதிகள் எல்லாம் உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே சிறப்பாகும். வலியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தை மாறும், ஏன் பலரது முகம் கூட மாறும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. ஆகவே எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நமக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். ஆம் செல்லமே, உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். உன்னுடைய நேசம் புரியாதவர்களுக்கு உன்னுடைய குறைகள் மட்டுமே தான் தெரியும். ஆனால் உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை அப்படி என்று நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே.
இதோ நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். அந்த மாதிரியான மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இதுயா? உன்னை பற்றி குறை கூறா அவர்கள் உத்தமர்களும் இல்லை, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. ஆகவே மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீர் நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள். அப்படி என்று நீ உடனே நினைத்து கலக்கம் கூடக்கூடாது. உனது கஷ்டங்காலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகின்றது. நான் உன்னோடு வந்துவிட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும். நான் அதை மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்து விட முடியாது. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். அதேபோல்தான் வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை இந்த உலகம் அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை இந்த உலகம் வாழ வைக்கிறது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? ஆகவே தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கையின் நிலை உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆகவே எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உந்த முருகப்பெருமான் உன்னை செதுக்கி உயர்த்தி நிற்க வைப்பேன். தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதேபோல்தான் உன்னை படைத்த இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே உண்மையான நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் இப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ன பேச்சுக்கு இடமே இருக்காது. ஆகவே இனி எல்லாமே உனக்கு தேடி வரும் செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அனைத்தும் அத்தனையும் உனக்கே பரிசாக தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே உனக்காக உன் முருகப்பெருமான் இருக்கும்பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.